ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்தது தான். இந்த தடவை கலர் பிள்ளையார் வேண்டாம், வெறும் களிமண் பிள்ளையார் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்பாவும் பையனும் தான் போயிருந்தாங்க வாங்குறதுக்கு. நான் கொஞ்சம் வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார். கலர்லாம் கிடையாது, ஆனால் வந்து இது களிமண் தான், நம்ம ஊர் களிமண் கிடையாது. இது வந்து கல்கத்தா களிமண் அப்படின்னு சொன்னாங்க. ஆஷ் கலரில் இருந்தார். நம்ம வந்து 2 வருஷமாக பிள்ளையாரை வந்து கரைக்கவே விடலையா தம்பு, அதனால் அவர் இருக்காங்களா அவங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியில் நாங்கள் வந்து டெக்கரேஷன் ஆரம்பித்தோம். தம்பு தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான் எனக்கு. நான் வந்து சொல்கிறத அப்படியே கரெக்டாக அவன் செஞ்சிட்டு இருந்தான். 2 பேரும் சேர்ந்து செஞ்சிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பின்னாடி வந்து க்ரீன் ஸ்க்ரீன் வச்சுருந்தோமா, அதை வச்சு அதில் தான் வச்சு டெக்கரேஷன் பண்ணோம். ஆரஞ்சு கிளாத் போட்டு பார்த்தோம், அப்புறம் அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே ஒரு க்ரீன் கிளாத் போட்டு கவர் பண்ணிட்டோம் டேபிளை. இந்த பூ பார்த்திங்கன்னா நான் ஒரு தோட்டத்துலேருந்து நேரடியாக வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த தோட்டம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அங்கே போனது எடுத்தது எல்லாமே. இது பின்னாடி அதே பூவே வச்சு நாங்கள் டெக்கரேஷன் பண்ணியாச்சு, எல்லாமே ஸ்டிக் பண்ணிட்டோம். அதே நேரம் பார்த்திங்கன்னா தம்பு அப்பா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக வாழை, அதுக்கப்புறம் வந்து சோளக்கதிர் வந்து அப்படியே அந்த கதிரோடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா எலி நல்லா கடிச்சு வச்சுருக்குது. எப்படி கடிச்சு வச்சுருக்கு பாருங்களேன், நல்லா கடிச்சிருச்சு. அதை இருக்கிறதுல பார்த்து எடுத்ததுலேயே தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் சோளக்கதிர் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தாங்க, பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்து இன்னொரு பிள்ளையாரும் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறோம். இவர் வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, உள்ளேயே இருந்தார். இது ரொம்ப நாளாக மாட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு இவரை மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. நல்ல வெயிட்டு, மெட்டல் வந்து என்ன மெட்டல்னு எனக்கு சரியாக தெரில, பார்க்குறதுக்கு பித்தளை மாதிரி இருக்குது. இதை வந்து இங்கே ஒரு ஆணி ஏற்கனவே இருந்துச்சு, அந்த ஆணியிலேயே மாட்டிடலான்னு சொல்லி அதில் தான் இப்போ வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ரொம்ப நாளாக இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தார் அவர். அதுவும் மாட்டினோன்னு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு வாசலுக்கு நேராக. அது வந்து அந்த இடம் வந்து ஈவனாக இல்லாதனால தனியாக அவர் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா ஃப்ளாட்டான சர்ஃபேஸாக இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்புறம் மாங்கொத்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாவிலை தோரணம் கட்டுறதுக்கு. அது வந்து இலை வந்து ரொம்ப சின்ன சின்ன இலையாக இருந்ததுனால நாங்கள் இந்த மாதிரி இப்படி கொத்தாவே எடுத்து மாட்டியாச்சு. நான் ஏற்கனவே வாசலில் வேறு தோரணம் இருக்குது இல்லையா, அதனால் இதை இப்படி 2 பக்கமும் மாட்டிட்டோம் நாங்கள்.
அது என்னதான் சொல்லுங்கள், ஒரு விசேஷம்னா அந்த மாவிலையை கொண்டு வந்து மாட்டினா தான் அந்த பண்டிகைக்கான ஒரு இதுவே நமக்கு இருக்கும். அதே போல் வெள்ளை இருக்கு மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து ஒரு 100 அடி பிள்ளையாருக்கு உள்ள அளவு மாலை. அதை மடக்கி மடக்கி வச்சுருக்கிறேன் நான். இங்கே வீட்டுக்கிட்ட இருந்த எருக்கு பறித்து நான் மாலை கட்டி வச்சது இது. இதுவும் இப்போ போட்டாச்சு. வெள்ளருக்கு மாலையும் போடலான்னு சொல்லி அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. மனையில் வந்து மாக்கோலம் போட்டு வச்சுருக்கிறேன் பிள்ளையாரை உட்கார வைக்க. அதே போல் சாமி ரூம்லேயும் மாக்கோலம் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி வாசல் மாதிரி செஞ்சு கோலம் போடுறது பழக்கம். அதனால் அந்த பழக்கத்துக்கே செஞ்சுருக்கேன். சரி, எல்லாருக்கும் டெக்கரேஷன் பண்ணணும், புத்தரை மட்டும் ஏன் விடணும், அவர் மட்டும் தனியாக உட்காந்துருக்காருன்னு சொல்லி அவருக்கும் இந்த பூ வச்சே நான் வந்து ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். ரெண்டு கலரையும் காம்பினேஷன் போட்டு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன், வேலை நிறையா இருக்கிறதுனால. இந்த பிள்ளையாருக்கு வந்து ரோஸ் வச்சு பண்ணிட்டேன். ஆர்டிஃபிஷியல் ரோஸ் தான், அதை வச்சு இவருக்கு பண்ணியிருந்தேன் டெக்கரேஷன். ஒருத்தரையும் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பண்ணியாச்சு. அங்கே பிள்ளையார் வந்து பின்னாடி பேக்ரவுண்ட் வந்து க்ரீனாக இருந்துச்சா, க்ரீனுக்கு முன்னாடியே க்ரீனில் எல்லாம் இலையெல்லாம் இருக்கிறதுனால சரியாக இல்லை, அது அவ்வளோ தூரம் எடுபடலை. பார்க்குறதுக்கு வந்து ஒரே க்ரீனாக இருக்குது, தனியாக எதுவும் தெரியல அப்படின்னு ஒரு இருந்துச்சு. சரி மாற்றிடலாமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். இவருங்க அழகாக அதில் கதிரெலாம் பூ வந்திருக்குது இதில். நாங்கள் அதனால் இந்த பக்கம் மாற்றிட்டோம். இந்த பக்கம் மாற்றிட்டு பின்னாடி ரெட் கலர் கொஞ்சம் பேக்ரவுண்ட் வச்சு லைட்டிங்ஸ்லாம் வச்சு இந்த பிளான்ட்லாம் வச்சே பண்ணிட்டோம். இந்த பிளான்ட்டெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நிறையா பிளான்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இவருக்கும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலான்னு நான் கட்டின மாலை, அப்புறம் வாங்கிட்டு வந்த மாலை, அப்புறம் கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு அவருக்கு டெக்கரேஷன் பண்ணி வடை, பாயசம், சுண்டல் எல்லாம் வச்சு படைச்சிட்டு திரும்ப கொழுக்கட்டை பண்ணி அதையும் படைச்சாச்சு. நம்ம வேலை செய்கிறப்ப இந்த 2 கை பத்தலப்பா, இன்னும் 2 கை இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். அப்போ பார்த்திங்கன்னா 2 இல்லை 4 கையே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்டும் பையனும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் பிள்ளையார் வந்து ஊர்வலம் கூட்டிகிட்டு வர்றப்ப நாங்கள் ஒரு ஃப்ரீயாக எல்லாம் சாமி கும்பிட்டு உள்ளே எல்லா வேலையும் முடித்து ஃப்ரீயாக வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். விநாயகருக்கு 9 நாளும் 9 வகையான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. 9வது நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. அன்னைக்கு வந்து கலிங்க நர்த்தன விநாயகர் அப்படின்னு அந்த உங்களுக்கு வந்து கலிங்கர்னா பாம்பு மேலே வந்து அவர் கால் வச்சு உட்காந்துருக்கிற மாதிரி செஞ்சுருந்தாங்க. அந்த அலங்காரம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க.
இதை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து செய்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக கொடை வாங்கியிருக்கிறாங்க பிள்ளையாருக்கு. அது ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணியிருந்திருக்கிறாரு, அதில் வாங்கியிருக்கிறாங்க. அதுலேயும் அதை எப்படி இது பசங்க செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா மல்டி கலராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எந்த அலங்காரம் பண்ணாலும் மல்டி கலராக இருக்கிறப்ப உங்களுக்கு அது சூட் ஆகிடும். இல்லை ஒயிட் கலரோ ரெட் கலரோ தனிப்பட்ட ஒரு கலர் வச்சுருந்தோம்னா அது செட் ஆகாதுன்னு அழகாக செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கொடை ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்போ நல்லா மழை பெஞ்சுது. விநாயகர் வந்து வாசலில் ரொம்ப நேரம் நின்னார் எங்கள் வீட்டு வாசலில். இந்த தடவை வந்து முன்னாடியே நல்லா மழை பெஞ்சதுனால இப்போ பிள்ளையார் வர்றப்ப மழை எதுவும் இல்லை. எல்லாருமே நல்லா நிம்மதியாக தரிசனம் பண்ணாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி எங்கள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமைஞ்சுது, நல்ல சந்தோஷமாகவும் இருந்தது. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் விநாயகரோட ஆசீர்வாதமும் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய Thambu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் இங்கே இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கேயும் பிள்ளையாருக்கு ரொம்ப அழகாக அருமையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த தரிசனமும் பண்ணிவிட்டு வந்தோம். இப்படி தான் எங்களோட விநாயகர் சதுர்த்தி ரொம்ப நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது.